ஓட்டு கேட்டாலும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு உதவிகளுக்கும் எவரு கேட்குது எவருக்கு அதிகாரம் கிடையாது இவ இங்க பாட்டுக்கு சேவனால உட்கார்ந்து சும்மாதான் உட்கார்ந்துருந்தாங்கப்பா அவாதான் அந்த

உள்ளுக்குள்ளே போட்டு ஏந்தின்னு அவளை ஏஞ்சிக்கிட்டு மற்ற வேலை இதெல்லாம் நல்லதா ஆனா இந்த பாடன் இங்கே மேல இந்த ப இந்த ப இந்த படிக்கிறேன் இங்கே மேலே இங்கே இங்கே எந்த ஒரு தப்பும் கிடையாது இப்ப இங்கே ரொம்ப நல்லவங்க இங்கே சின்ன பையன்களாக இருந்தாலும் இருபது இருபத்தஞ்சி முப்பது வயதுக்குள்ளே இருந்தால் ரொம்ப கண்ணியமாக

தப்புக்கூடாது <whales> <intensifies> <mort tense> Què que